அமைச்சர்கள் இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், மின்துறை அமைச்சர், அத்தனை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து அவரவர்கள் என்னென்ன பணி அவர்களுடைய காலத்து அந்தந்த பகுதியில் என்னென்ன பணிகள் நடைபெற வேண்டும், என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இன்னும் எது நடைபெறாமல் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ந்து உடனடியாக இந்த பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நமது அமைச்சர் பெருமக்களும் உட்பட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் இருக்கிற உள்ளூர் அமைச்சர்கள் நிறைய எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே பணி என்னென்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை மாநகராட்சி ஆணையர் விரிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இந்த பணிகள் விரைவில் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இங்கு பார்த்தால் சென்னை மாநகராட்சியில் மொத்தம் முப்பத்தி மூவாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளம் உள்ள மழைநீர் மழைநீர் வடிகால்கள் முதல் கட்டமாக எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்தில் உள்ள கால்வா கால்வாய்கள் கால்வாய்களில் அறுநூத்தி பதினோரு கிலோமீட்டர் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு பர்சன்ட் தூர்வாரி நீளம் தூர்வாரும் பணி முடிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் பராமரிக்கப்படும் ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு ரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள முப்பத்தி மூணு நீர்வழி கால்வாய்களை மிதக்கும் ஆம்பியன் ரோபோட்டிக் எக்ஸ்கவேட்டர் மூலம் அறுபது சதவீதம் தூர்வாரும் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமுள்ள அறுபத்தி ஒன்பதாயிரத்தி பதினேழு எண்ணிக்கையிலான வண்டல் மண் சேகரிக்கும் தொட்டிகளில் தற்போது அறுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு எண்ணிக்கையில் தொண்ணூத்தி மூணு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் தூர்வாரும் பணி முடிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் எழுநூத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிதாக மழைநீர் வடிகால் கட்டப்பட்டுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபது புள்ளி முப்பத்தாறு ரெண்டாயிரத்தி இருபது புள்ளி மூணு ஆறு கோடி மதிப்பீட்டில் நானூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரை புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகள் பன்னெண்டாயிரத்தி ஆறு, எண்ணிக்கை நீளம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு சைபர் கிலோமீட்டர், செலவழிக்கப்பட்ட தொகை ஆறாயிரம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான புதிய தார் சாலை ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு எண்ணிக்கையிலான முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு முன்னூத்தி இருபத்தி நாலு புள்ளி நாலு நாலு கோடியில் வரும் திங்கட்கிழமை முதல் பணி தொடங்கப்படுகிறது. வேற ஏதாவது கேட்டா சொல்லுங்க.
சார், சிஎம்ஆர்எல்லும் என்ஹெச்ஐயும் மாம்பலம் கெனால், கூவம், ஒக்கியம் மடுவன் பிளாக் பண்ணி
தூர் தூர்வாரி முடிக்கப்பட்ட பணிகள்.
இப்ப இப்ப நான் சொல்றதை எல்லா இடத்திலும் இருக்கிற நீர்வழி வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் மற்றவர்களும் சொல்லியிருக்கிறார்.
வச்சிருக்காங்க.
இந்த சிஎம்ஆர்எல் பணி நடைபெறுகிறது. இருபது இடங்களிலே வாய்க்கால்கள் நடைபெற்று அங்க இருக்கிற ப பணிகளை மாற்று ஏற்பாடுகள் செய்வதாக சித்திக் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க செய்கிற மாற்று மாற்று ஏற்பாடு சரியா வராது, நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதையும் நாளை நம்முடைய அதிகாரிகள் போய் பார்க்க போகிறார்கள். இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டணும். இன்னைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், அந்த வேலை எந்தெந்த வேலை முடிஞ்சிருக்குங்க நான் மறுபடியும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டம் மறுபடியும் கூட்டப்படும். எனவே நீர்வழி பாதைகள் இப்போ முத்தாம்பாளையம் இருக்கிறது, கூவம் இருக்கிறது, இப்போ ஓட்டேரிகள்லாம் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களையும் நீர்வளத்துறையின் சார்பாக பண்ணணும், அரசாங்கத்தின் சார்பாக முடிக்கப்பட்டு டெண்டர்கள் விடப்பட்டு வேலைகள் தொடங்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே தூர்வாருகிற பணி
இப்ப இந்த மழைநீர் வடிகால் தூர்வாறுதலுக்கான கவுண்ட் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா உள்ள எம்எல்ஏ சொல்லும் போது முறையா தூர்வாடுறது இல்ல, இப்ப அவங்க கிளீன் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் ஒரு அளவா இருக்கு, ஆனா கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் முரண்படுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அவரு எம்எல்ஏக்கள் அப்படி சொல்ல, அவங்க நீங்க எம்எல்ஏக்கள் சொல்றது நீங்க ஏற்கனவே வந்து இன்னும் அகலப்படுத்தணும், இன்னும் ஆழப்படுத்தணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே
கெனால் இல்ல சார், மழைநீர் வடிகால், மழைநீர் வடிகால் தூர்வாறுதல் பணி வந்து முறையா பண்றது இல்ல அப்படின்றாங்க.
எப்படி முறையா பண்ணலாம்? எல்லா இடத்துலையும் எந்தெந்த இடம் தூர்வாரப்பட்டிருக்கிறது என்பதை அடையாளம் காட்டுவதற்காக மஞ்சள் பெயிண்ட் அடித்து கிளீன் பண்ணிக்கிட்டே வரோம். தூர்வாரப்பட வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஆண்டு மழை பெய்து தூர் போது எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதான்
சார், டபிள்யூஆர்டி பணிகள் வந்து எந்த அளவுக்கு பண்ணிருக்கோங்கிறத ஆய்வு பண்ணிருக்கீங்களா?
இப்ப அவருடைய ஆய்வுல அவர் அவருடைய செயலாளர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் முன்னிலையில இந்த துறையினுடைய சீஃப் இன்ஜினியர் சொல்லியிருக்கார். எந்தெந்த எந்தெந்த இடத்துல எம்எல்ஏக்கள் சொன்னாங்களோ அத்தனை இடத்துலயும் வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. நமக்கு இருக்கிறது இன்னொரு அறுபது முப்பது நாள் நாற்பது நாளைக்குள்ள எவ்வளவு முடிக்க முடியுமோ அவ்வளவு முடிக்கணும்னு அமைச்சர் சொல்லியிருக்கார்.
இல்ல, ஒவ்வொரு முறையும் மழை வரும்பொழுது
இல்ல இப்ப டபிள்யூஆர்டி கிட்ட டபிள்யூஆர்டி கிட்ட முறையான மேன் மேன் பவர் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால அந்த கெனால்ஸோட பராமரிப்பை மாநகராட்சி கையகப்படுத்துறதுக்கான பேப்பர் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
கேட்டோம், சட்டமன்ற சட்டமன்றத்திலே கேட்டோம்.
அது எந்த லெவல்ல இருக்கு இப்போ?
அமைச்சர் அவர்கள் அதுக்கான கோப்புகள் தயாரிக்கப்பட்டு அந்த துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த துறை அனுமதி தரப்படும். சட்டமன்றத்தில் என்ன கேட்டா, பாசனம் இல்லாத ஏரிகளை, பாசனம் இல்லாத வாய்க்கால்களை நீங்கள் பராமரிப்பதற்கு மட்டும் எங்களுக்கு தாருங்கள், உங்களுடைய உரிமையை நீங்கள் வைத்துக் கொண்டால் கூட பராமரிப்பதற்கு மட்டும் மாநகராட்சிக்கு தாருங்கள் என்று கேட்டோம்.
கேட்போம் பாருங்க என்னன்னு.
முதலமைச்சர் சொன்னார், சொல்லப்பட்டிருக்கிறது, கோப்பு தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய துறைக்கு போயிருக்கிற அனுமதிக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது.
இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஆய்வுக்கு போகும்போது அதிகாரிகள் உரிய ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லைன்னு இப்ப நிறைய புகார் உள்ள எழுந்திருக்கு சார்.
எதுக்குடா இங்க?
இல்ல இல்ல அவங்க சொல்றாங்கல்ல, அவர் என்ன செய்யறாங்க, ஒரு எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லா நாளும் எல்லா அவங்கவுங்களுக்கு உள்ள வேலைகள் நிறைய இருக்கு.
உங்களால உங்களுக்கு வந்து
இந்த மாதிரி பணிக்கு போகும்போது எங்களை அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அழைச்சிட்டு போவோம்.
சார் மாநகராட்சியில
இல்ல அதை அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்றதான புகாரா
சார்.
ஆஹ் ஒத்துழைப்பு கொடுக்கல, நீங்க எங்களை இல்லாம நீங்களா போய் பார்த்து வரீங்க அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் கூட்டிட்டு போறோம்.
சார் மாநகராட்சியில ஆணையர் அதே போல பல துறை அதிகாரிகள்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க.
ம்.
அதனால பணிகள் தொய்வு ஏற்படதான வாய்ப்பு இருக்கு பொதுவாகவே.
மூன்றாண்டு ஒரு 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 ஒவ்வொரு அதிகாரிகளும் அவர் பெரிய சீனியர் அதிகாரி அவருக்கு துறையிலிருந்து மாநகராட்சி ஆணையர் மாநகராட்சி செயலாளராக போகப்படுகிறார்.
இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்குற தெரியல. அப்புறம் எப்படி நீங்கள் எதுவும் பார்க்குறீங்க?
அதனால அங்க போகிறாரே தவிர வேண்டுமென்றே யாரையும் மாற்றப்படுவதில்லை
இல்ல இல்ல சென்னை மாநகராட்சி கட்டமைப்புன்னா பாக்குறதுக்கே பல நாட்கள் பிடிக்கும், ஆய்வுகள் பண்ணணும்,
ம்.
இல்லை. அதனாலதான் கீழே பணியாற்றுகிற எந்த அதிகாரிகளையும் மழை காலம் வரைக்கும் மாற்றக்கூடாதுன்னு ஸ்டாண்டர்ட் சொல்லிட்டேன்.
அதிகாரிகிட்ட.
கீழே இருக்கிற ஏஇ டிஎஸ்சி எல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் அந்தந்த பகுதியை தெரிஞ்சவங்க அங்க இருக்கணும். மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் என்று விதி இருக்கிறது. அது கூட நீங்க மழை காலம் முடிந்து தான் செய்யணும் இருக்கோம். அப்படியே
சார், இப்போ இப்போ மற்ற இப்போ மற்ற துறை இருக்காங்கங்கண்ணா, கார்பரேஷன் லிமிட்டில் வரக்கூடிய.
சார், மழை காலத்துல மழை காலத்துல சென்னையோட மழைநீர் வடிகால் கால்வாயில நீர் உள்வாங்குது. ஆனா ஆத்துலயோ இல்ல வட சென்னை வட சென்னையில இருக்கக்கூடிய கால்வாய்களோ தண்ணி உள்வாங்கல, அது கடல் கொந்தளிப்பா இருக்கு, இந்த மாதிரி காரணம் தான் சொல்லப்படுது. நம்ம கால்வாயெல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க. இந்த வருஷம் அதை குறைக்க.
கால்வாய் கரெக்டா இருக்குன்னு சொன்னாங்க. நீர்வள.